எல்லாம் நம்ம அம்மாவே அம்மா என்ன சொல்றீங்க மகாலட்சுமி ஊருக்குள்ள உன்ன பத்தி விசாரிச்சேன் மாறா பேசிக்கிறாங்க பாத்தீங்களா நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா ஊர்ல உள்ளவங்க ஆயுதம் சொல்லுவாங்க தம்பியா பார்த்தா தங்கமான பையனா தெரியுது வேலை போட்டு கொடுங்க நீ சும்மா ரெடி அத நான் சொல்லணும் நாளைக்கு ஏதாவது எடுத்த பாத்து வந்து சொல்ற அம்மா உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க எடுத்து சொல்லுங்கம்மா

நான் என்னைக்கு மறக்க மாட்டேம்மா ஐயா ஆரோக்கியமா இருக்காருனா அது காரணம் உங்க கழுத்துல தூங்குதே கனமான தாலிதான்மா நான் வர்றேம்மா நீங்க தீர்க்க சுமலையா இருக்கணும் இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்கு நீங்க வரும் நீ நல்லா இருக்கணும் தம்பி நல்லா இருக்கணும் என்ன சந்தையில ஒரு மாடு எங்களுக்கு பிடிக்கலையே

நான் சொல்லித்தர் இருக்கேன் எனக்கு என்ன சாப்பிடக்க ஏதோ மோர் சாப்பிட்டேன் என்னென்ன பண்ணுது என்ன உனக்கு இருக்க அறிவும் வேற யாருக்கும் வரும் தனக்கு கிடைச்ச புதையல அரசாங்கத்துக்கிட்டே திடீர்னு புதையல் சொல்றீங்களே யாருக்கு வேணும் காரியத்தையே கிடைச்சிட்டீங்களே பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாதா அரே மருந்து மருந்து கவர்மெண்டே உனக்கு காத்து கொடுக்க என்னங்க சொல்றீங்க பாண்டியன் காலத்து துட்டே கவர்மெண்ட் குடுத்ததுனாலே கலெக்டர் இவரை பாருக்குறார் பாராட்டும் வேணா பட்டமும் வேணா எனக்கு உங்க தான் வேணும் அப்புறம் என்னங்க வீட்டு அம்மா அப்பா யாரு இல்லையா எல்லாரும் கல்யாணம் போயிட்டாங்க வேலைக்கார அந்த தவடு போயிருக்கான் அவனுக்கு கடலை நாள் முடிஞ்சு போச்சு என்ன நாலு நாள் தான் இருக்கு உங்க அப்பா கொடுத்த பணத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டேன் எப்படி செலவு பண்ணீங்க அப்படி கேளு விவரமா சொல்றேன் ஒரு அருமையான நோஞ்சா மட்டை வாங்க அது இப்போ வர இழுத்துக்கிட்டு இருக்கு அது மட்டும் மண்டைய படத்த இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் கட்டி போடுறேன் அந்த மாடி அப்ப ஆகும் கவலைப்படாதே

அய்யா இது ஐயா நான் நேரத்த வெச்சு 15000 ரூபாய் கொண்டு வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு மாட அவதுடுங்க ஐயா எனக்கு வேணா எனக்கு ஐயா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த மாட அவர்தான் கேக்குறார்ல பணத்தை வாங்கிட்டு ரூபாய் தாங்குற நீடிட்டு வா பணம் இருக்கு வாங்கிங்க

உங்க கை ராசியான கை நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான் இது கொண்டாடி அறிவுபடி என்னடா சத்தம் கேக்குதான் இது வேற சத்தமா இருக்கு மபடி இப்படி அறிவுமணி என்னடா பான நீங்க ஏதாவது சோத்த ஒழிச்சு வச்சிருப்பாங்க எல்லா தங்க காசா பாண்டியன் காலட்சி

கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிருக்காரு ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல தேச விசுவாசி ராஜ விசுவாசி இந்த கிராமத்து விசுவாசி ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்பில் நான் இவருக்கு ஒரு லட்சம் ஒரு காலத்துல நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணு என் பொண்ணே உனக்கு கட்டி வைக்குது இந்த செக்கே என் பொண்ணுக்கும் நான் சீதனமா எடுத்துக்கிடு